Welcome to Kanagaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷனை வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி ஒரு அஞ்சு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க, ஒரு போரு ஃப்ரீ சர்வீஸோடு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த பூமி எங்கே இருக்குதுன்னா, செஞ்சேரி மலையிலேருந்து பெதப்பம்பட்டி போகிற வழியில் உங்களுக்கு சிந்தலுப்புன்னு ஒரு ஏரியாங்க. அந்த ஏரியாவில் இந்த பூமி இருக்குதுங்க. தார் ரோடு பேஸாக இருக்குதுங்க. வடக்கு பார்த்து இருக்குதுங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. ஏழு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போர் ஒன்று இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து உங்களுக்கு ஆறுநூறு அடி கிடைக்குங்க. அஞ்சு ஏக்கருக்கு அறுநூறு அடி ரோடு பேஸ் கிடைக்குங்க. ஊர் பக்கத்துலேயே இருக்குதுங்க. உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எல்லாத்துக்குமே நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. ஊர்லேருந்து ரொம்ப பக்கங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா வடக்கு சர்வு கிழக்கு சர்வுங்க. வாஸ்துப்படி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் இந்த பூமியோட்டி தென்னங்கன்று தான் போட்டிருக்குறாங்க. பாருங்கள், சுற்றியும் ஏரியா பாருங்கள். இது வந்து உங்களுக்கு செஞ்சேரி மலையிலேருந்து ஒரு ஏழு எட்டு கிலோமீட்டர்லேயே இந்த பூமி வந்துடுதுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கரு நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. குறைச்சி பேசலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நீங்கள் வரும்போது இன்னும் ஒரு ரெண்டு மூணு ப்ராப்பர்ட்டி காமிக்கிறேங்க, கூட சேர்த்து காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.